கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 138ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கூப்பிடுதல்களுக்கு செவி சாய்க்கிற தேவனாக இருக்கிறார். நாம் தேவனை நோக்கி கூப்பிடுவோம் என்றால் ஏதோ ஒரு தேவையில் அல்லது ஒரு ஆபத்திலே நாம் இருக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கூப்பிடும் பொழுது தேவன் நமக்கு செவி சாய்க்கிறவராயிருக்கிறார். கேளாதவர் போல இருக்க மாட்டார். மனுஷர்கள் இருக்கலாம், ஆனால் தேவன் அப்படி அல்ல. என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்று தாவீது ராஜா கூப்பிட்ட நாளிலே தேவன் அவருக்கு மறு உத்தரவு அருளினார். மட்டுமல்ல, என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். அவருக்கு அப்போது அவருடைய ஆத்மாவிலே பலன் இல்லை, தைரியம் இல்லை. சூழ்நிலைகள் அப்படியாக காணப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தாவீது ராஜா தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். கூப்பிட்ட நாளிலே தேவன் செவி கொடுத்தார். அப்பொழுது பாருங்கள், 6ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். நாம் தாழ்மையோடு தேவனுடைய சமூகத்தில் வரும் பொழுது அவர் எவ்வளவு பெரிய உயர்ந்த தேவன், அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் நம்மை நோக்கி பார்க்கிறார், நமக்கு பதில் தருகிறார். ஆகவே தான் தாவீது ராஜா சொல்லுகிறார் 7ஆம் வசனத்தில், நான் துன்பத்தில் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஒரு ஆபத்தோடு இருக்கும் பொழுது, ஒரு தேவையோடு இருக்கும் பொழுது, நாம் கூப்பிடும் பொழுது ஒரு நபர் நமக்கு செவி கொடுத்தால் எவ்வளவு ஆறுதலாக, எவ்வளவு சந்தோஷமாக, எவ்வளவு தைரியமாக இருக்கும். அதே போன்றுதான் இந்த தாவீது ராஜா துன்ப வேளையிலே தேவனை நோக்கி கூப்பிட்ட பொழுது தேவன் அவருக்கு செவி கொடுத்தது மட்டுமல்லாமல் அவருடைய ஆத்துமாவிலே பலன் கொடுத்து அவரை தைரியப்படுத்தி இருக்கிறார். அப்படி பெற்றதினால தான் அந்த அவர் தைரியத்தையும் பலனையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதினால் தான் சொல்லுகிறார், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஹல்லேலூயா. என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் தேவன் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்கு பதில் தருகிற தேவன் மட்டுமல்லாமல் அவர் நம்மை நம்முடைய ஆத்துமாவிலே பலன் தந்து நம்மை தைரியப்படுத்தி நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே நாம் சோர்ந்து போகாமல் திடமனதோடு, சூழ்நிலைகளை பார்க்காமல் திடமனதோடு இன்னும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். தேவனுடைய பதில்களை பெற்று பலனடைந்து ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கூப்பிடுகிற வேளையிலே எங்களுக்கு செவி சாய்க்கிற தேவனாக நீர் இருந்து எங்களை பலப்படுத்தி தைரியப்படுத்துகிற தேவனாயிருக்கிறபடியால் நன்றி. மேலும் நீர் எங்களை உயிர்ப்பிக்கிற தேவனாயிருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.